ஹாய், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறீங்கன்னா, நம்ம குழந்தை ரொம்ப ஒல்லியாக இருக்காங்கன்னு ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். உங்கள் குழந்தைங்களை எப்படி ஹெல்த்தியான வேலை வெயிட் கெயின் பண்ண வைக்கலாங்கிறது தான் நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். நான் பர்சனலாக என்னோட பேபிக்கு ட்ரை பண்ணிட்டு தான் இதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். பாப்பா பிறந்தப்ப, அதாவது என் பாப்பா பிறந்தப்ப த்ரீ கேஜி இருந்தாங்க. அந்த த்ரீ கேஜியை திரும்பி கொண்டு வரத்துக்குள்ளே நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு த்ரீ மந்த் ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு சிக்ஸ் மந்த் வரைக்கும் பிரெஸ்ட் ஃபீட் தான் பண்ணணும், எந்த ஃபுட்டும் கொடுக்க முடியாது. ஆனால் சிக்ஸ்த் மந்த்துக்கு மேலே நம்ம ஃபுட் மூலிமா அவங்களை எப்படியாவது தேத்திடலாங்கிற ஒரு நினைப்பு எனக்குள்ளே வந்தனால இந்த ஃபுட்டை பற்றி நான் ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். நான் நிறைய சர்ச் பண்ணி தான் இந்த ஃபுட்டுங்களை ட்ரை பண்ணேன். சிக்ஸ் மந்த்லேருந்து நான் ட்ரை பண்ண ஆரம்பித்தேன். நல்ல ரிசல்ட் கிடச்சினால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்னோட பாப்பாவுக்கு இப்போ டூ இயர்ஸ் ஆகுது. இன்னமும் இந்த ஃபுட்டை நான் கண்டினியூ பண்ணுறேன். நல்ல ரிசல்ட்டாக இருக்கனால தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எந்த சைடு எஃபெக்ட்டுமே கிடையாது. ஏன்னா எல்லாமே நேச்சுரலான ப்ராடக்ட்டை வச்சு தான் செய்ய போகிறோம். சரிங்களா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஃபுட்டை பற்றி மட்டும் சொல்லிடுறேன். நான் இப்போ அந்த ஃபுட்டை கொடுக்குறதில்ல, பட் சிக்ஸ் டு செவன் மந்த்தில் இருக்கிற பேபிஸ்க்கு இந்த ஃபுட்டை கன்ஃபார்மாக கொடுங்க. கேழ்வரகு ஊற வச்சு அதோட பாலை நல்லா காய்ச்சிட்டு ஜெல்லி பக்குவத்துக்கு வந்ததுக்கப்புறம் குழந்தைங்களுக்கு கொடுங்க. மெயின் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுகரும் சால்ட்டும் கொடுத்துறாதீங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வருங்க. அதனால தான் சொல்கிறேன், ஒன் இயர் வரைக்கும் அதை தவிர்த்தா நல்லது. சைன் ஃபுட்டை பற்றி நான் சொல்லவே தேவையில்ல, ஒரு வீடியோவாகவே போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோட கண்டினியூஸ்னாலே வரும். எப்படி செய்யணும், என்ன செய்யணுங்கிறத, என்னென்ன ஃபுட்ஸ் ஆட் பண்ணியிருக்கோங்கிறத உங்க கூட ஷேர் பண்ணிக்க பாருங்கள். இதில் எல்லாமே நேச்சுரல் ப்ராடக்டாக யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து இதை ப்ரிசர்வ் பண்ண முடியாது. சிக்ஸ் மந்த் வரைக்கும்லாம் வச்சு யூஸ் பண்ண முடியாது. Just twenty five days to thirty days வரைக்கும் தாங்க யூஸ் பண்ண முடியும். ஸோ இதை நீங்கள் யூஸ் பண்ணாலே ஃபிஃப்டீன் டேஸ்லேயே காலி ஆகிடுங்க. குழந்தைங்க அந்தளவுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. என் பாப்பாவுக்கு நான் ரெடி பண்ணி இந்த வீடியோ போகிறதுக்குள்ளே காலி ஆகிடுச்சு. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சுகர் அண்ட் சால்ட் கொடுக்காதீங்க ஒரு வயசு வரைக்கும், சரிங்களா? இதில் வந்து செகண்ட் ஃபுட்டும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். டூ ஃபுட்ஸை பற்றி இதில் சொல்லியிருக்கேன். தேர்ட் ஃபுட்டாக தான் கேழ்வரகும் சொல்லியிருக்கேன். இது மூணுத்தையும் ட்ரை பண்ணிவிட்டு நல்ல ரிசல்ட் வந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ஃபுட்டை வந்து இல்லைங்க எனக்கு செய்ய தெரில, எனக்கு டைம் இல்லைன்னு சொல்கிறவங்க உங்களுக்கு ஆர்டர் வேணும்னா கன்ஃபார்ம் கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து உங்களுக்கு மொபைல் நம்பர் சென்ட் பண்ணுறேன், அதில் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ சஹின் ஃபுட் பார்க்கலாம். கால் கிலோ இருக்கிற அவல் எடுத்துக்கிறேன். ரெட் கலர் அவல் எடுத்துக்கோங்க. முந்திரி பருப்பு ஒரு ஃபோர் டு சிக்ஸ் பருப்பு எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஏலக்காய் ஒன்று. இது எல்லாத்தையுமே தனித்தனியாக கடாயில் வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக பொன்னிறமாக மாறணும். ஏன்னா இது ரொம்ப நாள் நம்ம ஸ்டோர் பண்ணுங்கிறதுனால இது வந்து லைட்டாக வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா நல்லாவே உங்களுக்கு வந்து டேஸ் வரும். எல்லாத்தையும் வறுத்து எடுத்துகிட்டு தனித்தனியாக உடச்சக்கல்லையும் சேர்த்து வறுத்து எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் வறுத்துட்டு நம்ம டேரெக்டாக மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பவுடராக எடுத்துக்கோங்க. சிக்ஸ்த் மந்த்லேயே இதை நீங்கள் ட்ரை பண்ணுறீங்கன்னா நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு எயிட் மந்த்துக்கு மேலே கொஞ்சம் கரக்கரன்னு எடுத்துக்கோங்க. அதுக்குன்னு ரொம்ப கரக்கரன்னு எடுத்துடக்கூடாது. பாப்பாவுக்கு நம்ம மெல்லிசாக கொடுக்குறது ரொம்ப நல்லது. எதுவுமே அவங்களுக்கு சிக்கக்கூடாது. அதுக்காக அப்புறம் வந்து தண்ணியோ இல்லை பாலோ ஊற்றி நல்லா இதை மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து அப்படியே நம்ம பாப்பாவுக்கு யூஸ் பண்ணலாம். இதில் வந்து உங்களுக்கு ஸ்வீட்னஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா லைட்டாக தேன் ஊற்றிக்கோங்க, அவ்வளோதான். செகண்ட் ஃபுட் பார்க்கலாமா? இது பீனட் பட்டர் தான்.
ஃபஸ்ட்டு கடாயில் கடலையை போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் அதோட தோலை நீக்கிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிடுங்க. ஃபஸ்ட்டு ஒரு சுத்த அரைச்சிட்டு தேன் ஆட் பண்ணிக்கோங்க.
கூடவே தேன் ஆட் பண்ணிக்கலாம்.
சப்போஸ் நீங்கள் வந்து ஒன் இயர்க்குள்ளே உள்ள பேபிக்கு கொடுக்குறீங்கன்னா தேன் யூஸ் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டேட்ஸ் கூட யூஸ் பண்ணலாம். நான் டூ இயர்ஸ் பேபிங்கிறதுனால ரெண்டுமே யூஸ் பண்ணுவேன். இது கூட டேட்ஸ் போட்டிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீடியோ பார்த்துருப்பீங்க, எப்படி செய்யணுங்கிறத பார்த்துருப்பீங்க. உங்களால் முடியலன்னா கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? இது ஃபுல்லுமே ரெசிபிஸ் எல்லாமே ஈஸியாக தான் இருக்கும். ரொம்ப அஃபோர்டபுளான ரேஞ்சில் தான் உங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு சில டிப்ஸ் கொடுத்தே ஆகணும். ஒன்று பாலில் மிக்ஸ் பண்ணுங்கள், இல்லைனா தண்ணியில் மிக்ஸ் பண்ணுங்கள். இதில் ஆயில் யூஸ் பண்ணாதீங்க, கீ யூஸ் பண்ணாதீங்க. இது வந்து ஒரு ஃபுட் மிக்ஸ் மாதிரி இருக்கிறனால இப்படியே யூஸ் பண்ணுறதே பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தது வந்து அந்த பீனட் பட்டரை வந்து ஒன்று ஹனி யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா டேட் யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து ரெண்டு வயசு ஆனனால ரெண்டுமே யூஸ் பண்ணுவேன். நீங்கள் ஒரு வயசுக்குள்ளே யூஸ் பண்ணுறீங்கன்னா ஏதாவது ஒன்று ஆப்ஷனில் ஒன்று எடுத்துக்கோங்க, சரிங்களா? இதை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் பாப்பாவுக்கு எந்த அளவுக்கு வெயிட் கெயின் ஆச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய், நெக்ஸ்ட் வீடியோவில்.